இப்பழி தப்புனை ஏனினை பித்தாய் இனியார் விடுவார் அருணாச்சலா அப்படிங்கிறார். நமக்கு பிடித்தமான ஒருவர் என்ன பண்ணுவான்னா, நீ இப்படி என்ன பண்ணிடாத அப்படின்னு கேட்போம், இந்த பழியை என் மேல சுமத்திடாத அப்படின்னு உரிமையோடு கேட்போம். அதே சமயத்துல அது சுமத்தாது, அது கருணை உள்ளந்தான். ஆனாலும் எனக்கு இந்த பழி வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த ஜீவனும் வேண்டிக்குது. இப்பழி தப்புனை ஏனினை பித்தாய், இந்த வரியை கவனிக்கணும். அடுத்த வரியிலேயே அவன் என்ன பண்றான், நிம்மதியாகிறான். அவனுக்குள்ள ஒரு சாந்தம் வருது, அவனுக்குள்ள ஒரு உறுதிப்பாடு வருது. என்னென்ன, இனி யார் விடுவார் அருணாச்சலா, என்னை இனிமேல் விடுறதவே முடியாது, என்ன புடிச்சு வச்சுன்னு இருக்கிறது நீ. Deivatamiltv நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாம் தொடர்ந்து ரமண பகவான் அருளிய அக்ஷரமணமாலை பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற பாடலில் ஆறுக்காவனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா என்று பார்த்தோம். இந்த பாடலுக்கு தொடர்ச்சியா இதற்கு அடுத்த பாடலும் வரும். அகிலம் பழித்திடும் அப்படின்னு சொன்னவர் அடுத்த பாடலிலேயே என்ன சொல்றாருன்னா, இந்த பழியிலிருந்து தப்பிக்கணும் இல்லையா, அதனால இப்பழி தப்புனை ஏனினை பித்தாய் இனியார் விடுவார் அருணாச்சலா. இப்பழி தப்புனை ஏனினை பித்தாய் இனியார் விடுவார் அருணாச்சலா அப்படிங்கிறார். இந்த பழியினிலிருந்து நீ தப்பித்துக்கொள் அருணாச்சலா அப்படிங்கிறார். இந்த இடத்துல ரெண்டு விஷயம் நமக்கு காட்டி கொடுக்கிறார் பகவான். என்னென்ன, அருணாச்சலம் என்பது குணம் கடந்தது, அதீத, அதாவது குணம் ரூபம் உருவம் எல்லாவற்றையும் கடந்த ஒரு பெரும் வஸ்து. அதுக்கு அதுக்கு எந்த பழியும் வரப்போறது இல்லை. ஏன்னா அது வந்து தான் ஞான சொரூபமாக இருந்தாலும் இன்னொன்று அஞ்ஞானமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கவே தெரியாது அருணாச்சலத்துக்கு. ஒருவர் சொன்னார், திருவாரூர் கோயிலை பத்தி ஒரு விஷயம் எல்லாரும் சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தர் எழுதினாரு, திருவாரூர் தியாகராஜ பெருமாளால ஒன்னே ஒண்ணு கொடுக்க முடியாதது ஒண்ணு இருக்கு, அது என்ன அப்படின்னு கேட்டார். என்னென்ன, இன்னொரு பிறவி அதனால் கொடுக்க முடியாது. அதுபோல இன்னொன்று அப்படின்னு அந்த செகண்டா இன்னொரு விஷயம் துவைத பாவத்தோட அருணாச்சலால இருக்க முடியாது. இப்ப இந்த பழி எல்லாமே எங்கன்னா ஜீவனுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு விஷயம், பகவான் வந்து அந்த பரமாத்ம வஸ்துவை அடைந்து விட்டாலும் இந்த ஜீவனை நோக்கி இந்த பாடலை பாடுவதாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, அந்த பரமாத்ம வஸ்துவின் மீது ஒரு பெரிய ஒரு உரிமையோடு பேசுகின்ற ஒரு வார்த்தையாகவும் இந்த பாடலாம் நம்ம எடுத்துக்கணும். இது ஒரு அன்பு ஆக்சுவலா.
தமக்கு பிடித்தமான ஒருவரை என்ன பண்ணுவான்னா, நீ இப்படி என்ன பண்ணிடாத அப்படின்னு கேட்போம். இந்த பழியை என் மேல சுமத்திடாத அப்படின்னு உரிமையோட கேட்போம். அதே சமயத்துல அது சுமத்தாது, அது கருணை உள்ளந்தான். ஆனாலும் எனக்கு இந்த பழி வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த ஜீவனும் வேண்டிக்குது. இப்பழி தப்புனை ஏனினை பித்தாய், இந்த வரியை கவனிக்கணும். இந்த பழி வந்துடக்கூடாதுன்னு நீ விட்டுடு, பழி வந்துடக்கூடாதுன்றதை பார்த்துக்கோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, திரும்ப நீ என்ன இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார விடக்கூடாதுங்கிறத கவனமா இருந்துக்கோ அப்படின்னு என்னென்ன பிரார்த்தனை பண்றார் பகவான் இந்த இடத்துல. இந்த இடத்துல பழிங்கிறது பாவம் கிடையாது. இந்த இடத்துல பழிங்கிறது மீண்டும் அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன அனுப்பாம இருக்கிறதுல இருந்து ஒரு பழியிலிருந்து நீ தான்ப்பா பாத்துக்கணும் அப்படின்னாரு. சரி, நீ பாத்துன்னுட்ட பாத்துன்னுட்டார் பகவான். எப்படி சொல்றார் அப்படின்னா, ஏன் நினைப்பித்தாய் அப்படிங்கிறார். உன்னுடைய ஞாபகம் எனக்கு வரும்படியா பண்ணினது நீதானே. நான் எங்கேயோ ஒரு ஒன்று கொடுத்தனத்துல, ஏதோ ஒரு கிராமத்துல, ஏதோ ஒரு ஊர்ல நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். யாரோ ஒருத்தர் சொல்லி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போலான்னு நான் போனேன். ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு திருவண்ணாமலை கிரிவலம் போகாம இருக்க முடியாதுன்னு ஒரு நிலை வந்தது. அப்படியே மெதுவா போய் ரமணாசிரமம் போன, யோகிராம் சுரத்குமார் ஆசிரமம் போன, சேஷாதிரி சுவாமிகள் போன, அருணாச்சலேஸ்வரர் தரிசனம் பண்ண. என்ன நடந்ததுன்னு தெரியல. கொஞ்ச நாள்ல உன்னுடைய நினப்பு எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. அருணாச்சலா அருணாச்சலான்னு தூங்கு எழுந்த உடனே சொல்றேன், தூங்க போகும்போது சொல்றேன், ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்றேன், மனசுக்குள்ள சொல்றேன், வெளியில சொல்றேன், இப்படியே என்ன பூரணமா ஆக்கிரமிச்சியே ஏன் நினைப்பித்தாய் அப்படின்னு கேட்கிறார். என்னையே நினைப்பித்தாய்? பகவானுடைய பார்வையில சொல்லும் பொழுது நான் எங்கேயோ ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன், அருணாச்சலாங்கிற ஒரு ஞாபகம் வந்தது, அது வந்துடுத்து. ஆக்சுவலா அது திரும்பவும் போகணும் இல்ல, ஒரு தடவை தானே அந்த ஞாபகம் வந்தது, ஆனா ஏன் போகல? அப்ப தொடர்ந்து நீ என்ன நினைப்பிச்சுக்கிட்டே இருந்தியே, என்னுடைய ஞாபக அடுக்குகள்ல புகுந்து புகுந்து அதுவாவே மாறிண்டே இருந்தியே, உன்னுடைய ஏன் அதை நீ பண்ண? உன்னுடைய கருணை அல்லவா அது, நினைப்பித்தாய். அப்படி நினை. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல என்னன்னா, நாமா போய் ஒரு விஷயத்தை நினைச்சுட்டோம்னா மறந்துரும். ஆனா பகவானே உன் அனுகிரகம் பண்ணி ஞாபகப்படுத்தினார்னா அது தொடர்ந்து இருக்கும். இதுதான் இதனுடைய முக்கியமான விஷயம். ஒரு விஷயத்த அதனாலதான் மந்திர சாஸ்திரங்கள்லையும் இந்த ஜபங்கள்லாம் பண்ணும் பொழுது யாரோ ஒருத்தர்கிட்ட தீட்சை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன, அதனுடைய முழு அர்த்தம், அதனுடைய ஆழமான விஷயம் என்னன்னா, நீங்களாக ஒரு மந்திரத்தையும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சொல்லவே கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. ஆனால் ஒரு குரு, ஒரு தேசிகர், ஒரு சம்பிரதாயத்துல ஆச்சாரிய புருஷன் முன்னாடி ஒண்ணு வாங்குறது அப்படிங்கிறது அது தனிப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அதுக்குள்ள பெரிய சக்தியோட அவர் உங்களுக்கு கொடுப்பார்.
ஒரு ஒரு உபன்யாசகர் அழகா இந்த விஷயத்த சொன்னார். எப்படின்னா, இந்த ஹோமியோபதி மாத்திரைலாம் இருக்கு இல்லையா, இந்த ஹோமியோபதி மாத்திரைங்கிறது எல்லாமே சக்கரை மிட்டாய் தான், அது குட்டி குட்டி குட்டியா இருக்கும். ஆனா இவர் உள்ள போய் ஒவ்வொரு ஜாடியிலையும் அந்த மருந்தை தோச்சி தோச்சி எடுத்துன்னு வருவார். அந்த மருந்தை தோச்சி எடுக்கிறதுல அந்த மருந்துக்குடைய வீரியம் அந்த சக்கரை மாத்திரையில ஏறுற மாதிரி, இந்த மந்திரத்தை சாதாரணமா ராம ராம மந்திரம் நான் கூட சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த ராம என்கிற அந்த மந்திர தாரக மந்திரத்தையும் அருணாச்சலம் என்கிற ஞான பஞ்ச மந்திரத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அந்த ஆச்சாரியன் தன்னுடைய தவ சக்தியையும் தன்னுடைய பூரண அனுபூதி நிலையிலிருந்தும் அந்த மந்திரத்தை கொடுக்கும் பொழுது அது தனி ஒரு சக்தியோட வெளிவரும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். இந்த பாடல்கள்ல என்ன சொல்றான்னா, என்னை நினைப்பித்தாய் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னுடைய சாதாரண ஞாபகத்துல வர்ற நினைப்புலாம் கிடையாது. நேத்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சிருக்கேன், உங்களை நான் நினைச்சுக்கிட்டேன், இன்னைக்கு நான் நினைப்பேன், நாளைக்கு மறந்துடுவேன். ஆனால் அந்த நினைப்பை அந்த பரமாத்ம வஸ்து உங்களுக்குள்ளர ஏற்படுத்தும் பொழுது திருப்பி நம்மளால மறக்கவே முடியாது. அந்த சிவ பஞ்சாட்சரமாக இருக்கட்டும், ஞான பஞ்சாட்சரமாக இருக்கட்டும், தாரக மந்திரமாக இருக்கட்டும், அது பாலா திரிபுர சுந்தரி மந்திரமாக இருக்கட்டும், பஞ்சத சாட்சரியா மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரமாக இருக்கட்டும், ஒரு ஆச்சாரியன் கிட்ட இருந்து ஒரு குரு கிட்ட இருந்து வரும் பொழுது அது ஹை பவரா வரும் அந்த மந்திரம். என்ன அதனுடைய விஷயம்னா உங்களால் திருப்பி மறக்க முடியாது அந்த விஷயத்தை, அது ஞாபகமாவே இருப்பீங்க. அதனால இந்த இடத்துல பகவான் சொல்றாரு, இந்த இடத்துல இப்பழி தப்புனை, இந்த தப்பிக்கு இதுல இருந்து தப்பிச்சுக்கணும் நான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து. இன்னொன்னு இப்பழி தப்புனை திரும்பவும் இந்த பிறவியில என்ன கொண்டு மாட்டக்கூடாதுங்கிற உறுதி எனக்கு கொடு. அந்த என்ன பிரபஞ்சம் உன்னை பழிச்சிடும், எனக்கும் பிரபஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து பண்ண என்னையே நினைப்பித்தாய். அந்த இடத்துல இன்னொரு விஷயம் இருக்குன்னா, ஒரு ஜீவன் ஒரு பக்தன் இந்த இடத்துல ஒரு ஆறுதல் பட்டுக்கிறான். இந்த இடத்துல நீ என்ன நினைப்பிச்சுக்கலன்னா நான் அதை அடைஞ்சிருக்க மாட்டேன் இல்ல, நீ என்னை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கல்ல, இந்த நினப்பு வரல, நீ தானே என்னை தூண்டின, உன்னாலதானே இந்த தூண்டப்பட்டது, அப்ப இதை நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன். அவனுக்குள்ள உறுதி வந்துடுது. அருணாச்சலத்தை விட்டு தான் பிரிய மாட்டோங்கிற உறுதி இந்த இடத்துல கூட என்னை நியப்பித்தாய். அடுத்த வரி பாருங்கோ, இனி யார் விடுவார் அருணாச்சலா, இனி யாரால விட முடியும்? இந்த ஜீவன் ஃபர்ஸ்ட் வரியில வந்து இந்த தப்பு வரக்கூடாது, இந்த பழி வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்குது. அடுத்த வார்த்தையே என்ன வேண்டிக்கிறது? ஆமா, நீ இது நான் பண்ணல, முன்னாலதான் இது ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு, நீதான் என்னை நினைப்பித்தாய். அப்ப எனக்கு இந்த ஜீவனுக்கு என்ன, அந்த பக்தனுக்கு என்ன வருதுன்னா ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்குது. அடுத்த வரியிலேயே அவன் என்ன பண்றான், நிம்மதியாகிறான். அவனுக்குள்ள ஒரு சாந்தம் வருது, அவனுக்குள்ள ஒரு உறுதிப்பாடு வருது. என்னென்ன, இனி யார் விடுவார் அருணாச்சலா, என்னை இனிமேல் விடுறதுவே முடியாது. என்ன புடிச்சு வச்சுட்டு இருக்கிறது நீ. அம்பாளுடைய ஸ்ரீவித்யா உபாசனையில ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பாலா என்கிற அந்த தேவியை நோக்கி ஒரு உபாசகன் ஒரு பக்தன் நகர்ந்து போவான். அதை அதை குழந்தையா பார்த்து உபாசனை பண்ணுவான்.
ஒரு கட்டத்துல இந்த பாலாவை எப்படி அவன் தரிசனம் பண்ணுவான்னா, ராஜராஜேஸ்வரியா போய் தரிசனம் பண்ணுவான். அப்ப என்ன பண்ணுவான்னா, இந்த சின்ன குழந்தையா இவன் எதை நினைச்சிட்டு இருந்தானோ அங்க ராஜராஜேஸ்வரியா இருப்பான். அந்த ராஜேஸ் ராஜராஜேஸ்வரி மடியில இவன் குழந்தையா இருக்கிறது அப்பதான் தெரியும். என்ன கருணை பாருங்க அம்பாளோடது. ஏன்னா இவனுக்கு அது என்னன்னே தெரியாது ராஜராஜேஸ்வரி. அதனால அவ என்ன பண்றா, தன்னை குறுக்கிண்டு பாலையா குழந்தையா இவங்கிட்ட வரான், நான் குழந்தையா உங்ககிட்ட வரேங்கிறது. ஆனா பிற்பாடு நடக்கிறது என்னன்னா, ராஜராஜேஸ்வரியா அவன் தரிசனம் பண்ணும்போது ஆச்சரியமா பாக்குறான், அந்த அம்பாளினுடைய மடியில இவன் போய் குழந்தை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆஹா, நம்ம இல்ல இவளை குழந்தையா நினைச்சோமே அப்படிங்கிற அந்த இடத்துல அம்பாள் சிரிக்கிறாள் ஆக்சுவலா. அது போல குரு என்ன பண்ணுவாருன்னா, இப்பழி தப்புனை இந்த பழியிலிருந்து தப்பிச்சுக்கோ நீ சொன்னா கூடப்பா எனக்கு எந்த பழியும் வந்துட போறதில்லை, அது உன்னுடைய பாவம், அது நீ என்கிட்ட பிரார்த்தனை பண்ற நீ. ஆனா எனக்கு ஒரு சின்ன உறுதிப்பாடு வந்துட்டு நீ நினைக்க வச்சுட்ட என்ன, நீ என்னால வந்து மறக்க முடியாது அப்படின்னு இவனுக்குள்ளார ஒரு நினைப்பு வருது. அதுக்கப்புறம் என்ன, இனியார் விடுவார் அருணாச்சலா, இது எல்லாம் விடவே முடியாது. அந்த ஆறானது அந்த கடல்ல போய் ஞான சமுத்திரத்துல சேர்ந்தது சேர்ந்ததுதான், இனிமேல் வேற எதுவும் கலக்க முடியாது. அங்க அமிர்த சாகரத்திலேயே அந்த ஜீவன் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய கருத்து. தொடர்ந்து நாம் சிந்திப்போம். நன்றி.